தேசிய பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்கு தமது வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் மலையக மக்களின் பொருளாதாரத்தையும் சமூக உரிமைகளையும் உறுதிப்படுத்தும் பொறுப்பை நிறைவேற்ற உள்ளதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். மலையக மக்களுக்கான வீடுகளுக்கான உறுதிப்பத்திரங்களை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். மலையக மக்களுக்கான வீட்டுரிமையை பெற்றுக் கொடுக்கும் வேலைத்திட்டம் பண்டாரவல பொது விளையாட்டரங்கில் இடம்பெற்றது. வளமான நாடு அழகான வாழ்க்கை கொள்கை பிரகடனத்தை உறுதிப்படுத்தும் வகையில் பத்தாயிரம் வீடுகள் நிர்மாணிக்கும் வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அவற்றில் இரண்டாயிரம் பயனாளிகளுக்கு வீட்டு உரிமை பத்திரங்களை வழங்கும் நிகழ்வு ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்றது. மலையக பகுதிகளில் வாழும் மலையக மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தி பாதுகாப்பான அடிப்படை வசதிகளுடன் கூடிய வீடுகளை பெற்றுக் கொடுப்பதே வேலைத்திட்டத்தின் நோக்கமாகும். ஒரு வீட்டை நிர்மாணிப்பதற்கு இந்திய அரசாங்கம் இருபத்தெட்டு லட்சம் ரூபாவையும் இலங்கை அரசாங்கத்தினால் அடிப்படை வசதிகளுக்காக நான்கு லட்சம் ரூபாவும் செலவிடப்படுகிறது. குறித்த வேலைத்திட்டம் தொடர்பிலான புத்தக தொகுப்பு ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டது. நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா இரு நாடுகளுக்கும் இடையிலான தொடர்புகளை மேலும் வலுப்படுத்துவது முக்கியமானதென குறிப்பிட்டார்.
And satisfaction to be part of this very special occasion.
இந்த வேலைத்திட்டம் இந்திய இலங்கை மக்களிடையே வீழ்த்த முடியாத பிணைப்பை அடையாளப்படுத்துகிறது. இரு நாடுகளும் கலாசார ரீதியில் இரட்டை சகோதரர்கள். நாம் எமது கடந்த காலத்தை விட வளமான எதிர்காலத்துக்காக ஒன்றாக அடியெடுத்து வைக்கின்றோம். சகோதர இலங்கை மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக நாம் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒத்துழைப்பு வழங்குவோம். வீடமைப்பு, கல்வி, திறன் மேம்பாடு, சுகாதாரம், சமூக அபிவிருத்தி உள்ளிட்ட சகல துறைகளிலும் ஒத்துழைப்புடன் நாம் செயற்படுகின்றோம். அவ்வாறான பின்புலத்தில் மலையக மக்களுக்காக நிர்மாணிக்கப்படும் இந்த வீடமைப்பு திட்டம் மிக முக்கியமானது. இந்திய பிரதமர் குறிப்பிட்டதைப் போன்று இலங்கையின் அபிவிருத்தியில் ஒத்துழைப்பு வழங்கும் போது குடும்ப உறுப்பினர்களில் ஒருவருக்கு ஒத்துழைப்பு வழங்குவது போன்ற உணர்வு தோன்றுகிறது. இலங்கையில் உள்ள சகல மக்களின் அபிவிருத்திக்காகவும் நாம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம். பெருந்தோட்டம் மற்றும் சமூக அடிப்படை வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
අපි අද ඔබට මේ ලබා දෙන නිවාස දෙදහස් පනස් හයක හිමිකම හැදෙන නිවස අංග සම්පූර්ණ නිවසක් කියලා මම මතක් කරන්න කැමතියි.
நாம் இன்று உங்களுக்கு வழங்கும் இரண்டாயிரத்தி ஐம்பத்தாறு வீடுகளின் உரிமை பத்திரங்களுக்குரிய வீடுகள் முழுமையான வீடுகளாகும்.
සකස් කරන්න ඉන්දියානු රජයෙන් ආධාර ලබා දෙනවා.
வீடுகளை நிர்மாணிப்பதற்கு இந்திய அரசாங்கம் நிதி உதவிகளை வழங்குகிறது.
මේ රටේ බදු මුදලෙන් විදුලිය, ජලය, මාර්ග, යටිතල පහසුකම් හදන්න අපි ආධාර ලබා දෙනවා.
இலங்கை அரசாங்கம் என்ற அடிப்படையில் மக்களின் வரிப்பணத்திலிருந்து மின்சாரம், நீர், வீதி, அடிப்படை வசதிகளை அமைக்க நிதி உதவியை வழங்குகின்றோம்.
ඒ වගේම මේ හැම නිවසක් හිමි වෙන අයකටම පර්චස් දහයක තමන්ටම කියලා ඉඩමක් අපි හිමිකම ලබා දෙනවා.
இங்கு வீடுகள் கிடைக்கப்பெறும் அனைவருக்கும் பத்து பர்ச் காணிக்கான உரிமையை வழங்குகின்றோம். நீங்கள் இங்கு மிகவும் துன்பியலான வாழ்க்கையை வாழும்போது நாட்டை ஆட்சி செய்த சிலர் உங்களுக்கான நிவாரணங்களை வழங்கக்கூடிய நடவடிக்கைகளை எடுக்கவில்லை.
මේ රටේ ඔබ තමුන්නාන්සලා බොහොම දුක්ඛිත ජීවිත තත්ත්වයක් ගත කරාට මේ රටේ පාලනය හොබවපු සමහර අය ඔබේ දුක්ඛිත තත්ත්වයට ප්‍රතිඋපකාර නැත්නම් ඔබට සහනයක් ලබා දෙන්න නිසි ලෙස කටයුතු කළේ නෑ.
எல்லோருக்கும் தமக்கான வீட்டினை நிர்மாணிப்பதற்கான கனவு உள்ளது. இருநூற்றி இரண்டு வருடங்களாக தமக்கான வீடு இல்லாத மக்கள் நாட்டில் இருப்பது நியாயமானதா என்பதை நான் கேட்கின்றேன்.
කාගෙත් මේ රටේ හීනයක් තියෙනවා අපට කියලා ගෙයක් හදාගන්න ඕන කියලා.
லைன்களில் வாழ்பவர்களும் மனிதர்களே.
මම අහනවා සාධාරණද කියලා අවුරුදු දෙසිය දෙකක් තමන්ට කියලා නිවසක් නැති ජනතාවක් මිනිස්සුයෝය.
அவர்களின் உரிமைகளுக்காக நாம் வீடொன்றை வழங்குவோம். வீடு ஒன்றையும் காணி ஒன்றையும் வழங்குவது மாத்திரமல்ல, நாம் உறுதியளித்ததை போன்று ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய் நாள் சம்பளத்தை எவ்வாறேனும் பெற்றுக் கொடுப்போம் என்பதை உறுதியாக தெரிவிக்கின்றேன்.
ඒක අපි ඔවුන්ගේ අයිතිවාසිකම් නිවසක් දෙනවා, ඉඩමක් දෙනවා විතරක් නෙවෙයි, වතුකම්කරු ජනතාවට අපි පොරොන්දු වෙච්ච ආකාරයට.
ආකාරයට දෛනික වැටුප රුපියල් එක්දාස් හත්සිය දක්වා කොහොම හරි අරගෙන එනවා කියන පොරොන්දුව මම ඔබ තමුන්නාන්සේලාට දෙනවා.
இந்த வரலாற்று முக்கியத்துவம் மாற்றம் எமது மலையக மக்களுக்கு மிகப்பெரிய கொடையாக அமைந்திருக்கிறது. நாங்கள் கூறியது போல மலையக மக்களுக்கு இந்த இந்திய அரசாங்கம் வழங்கிய பத்தாயிரம் வீட்டு திட்டங்களோடு அந்த மக்களுக்கு நிச்சயம் காணி உரிமையை தேசிய மக்கள் சக்தி வழங்கும் என்பதை நான் மக்களுக்கு அன்பாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அன்பார்ந்த மக்களே, எமது ஜனாதிபதி கூறியது போலவும் தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வையும் நாங்கள் பெற்றுத் தருவோம் என்ற செய்தியை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். எனவே இன்று மலையகத்திலே எங்களை பார்த்து விமர்சனம் செய்பவர்கள் நற்காரியங்கள் தயவு செய்து நீங்கள் மக்களுக்கு இழைத்த துரோகம் போதும். இனியும் நீங்கள் எங்கள் மக்கள் அபிவிருத்தியிலே செல்லுகின்ற இந்த சிறப்பான சந்தர்ப்பத்தை குழப்ப வேண்டாம் என்று நேரத்தில் நான் கோரிக்கை விடுக்கிறேன். ஆழ புதைத்த தேயிலை செடியின் அடியில் புதைந்த அப்பனின் சிதை மேல் ஏழை மகனும் ஏறி மிதித்து இங்கு எவர் வாழவோ தன்னுயிர் தருவன். இன்று இந்த நாட்டு மக்களையும் நாட்டையும் கட்டியெழுப்பின மலையக மக்களை கடந்த காலத்திலே மறந்திருந்தார்கள். ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம், எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எங்களுக்கான தலைமைத்துவத்தையும் எங்களுக்கான விடிவையும் பெற்றுக் கொடுப்பார் நம்பிக்கையோடு மலையகத்திற்கு மகிழ்ச்சி, நம் மக்கள் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி என்று கூறிக்கொண்டு.
வரலாற்றில் முதன்முறையாக கடந்த பொதுத் தேர்தலில் தமது உறவினர்கள், அயலவர்கள் பார்லிமன்றத்துக்கு தெரிவு செய்ய மலையக மக்கள் மேற்கொண்ட முயற்சியை எந்த வகையிலும் வீழ்த்துவதற்கு இடமளிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
අප දන්නවා අපේ රට තුල මේ මලේගම් ජන ප්‍රජාව ඉතාමත් සුවිශේෂී ජන ප්‍රජාවක්.
நமது நாட்டில் மலையக மக்கள் மிகவும் சிறப்புக்குரிய பிரஜைகள்.
ප්‍රබලතම වැඩ කොටසක් මෙම ජනතාව විසින් ඉටු කරනවා.
மிகவும் முக்கியமான செயற்பாடுகள் அவர்களினால் முன்னெடுக்கப்படுகின்றன.
සමාජයක් හැටියට විශාල වගකීමක් තිබෙනවා.
சமூகம் என்ற அடிப்படையில் அந்த மக்களின் அடிப்படை தேவைகளையும் அவர்களுக்கான சுகபோகமான வாழ்க்கையையும் பெற்றுக் கொடுப்பதற்கான பொறுப்பு எமக்குள்ளது.
එම ජනතාවගේ මූලික උවමනාවන් සහ ඔවුන්ට සැපවත් ජීවිතයක් ලබා දීමේ වගකීමක් අපට තිබෙනවා.
பல்வேறு துறைகள் குறித்து நாம் கவனம் செலுத்துகின்றோம்.
මෙහිදී අපි ක්ෂේත්‍ර කීපයක් කෙරෙහි අවධානය යොමු කරලා තිබෙනවා.
அவர்களுக்கான காணி உரிமை, வீட்டுரிமையை வழங்குவது அரசாங்கத்தின் பொறுப்பு.
එම ප්‍රජාවන්ට ඉඩමක හිමිකම, නිවාසයක හිමිකම ලබා දීම රාජ්‍යක වගකීමක්.
அதனை நிறைவேற்றுவதற்கான செயற்பாட்டை நாம் முன்னெடுத்துள்ளோம்.
අපි එම කාර්යය ඉටු කිරීම සඳහා වැඩපිළිවෙලක නිරත වෙමින් තිබෙනවා.
தமது வாழ்க்கையை உரிய முறையில் முன்னெடுப்பதற்காக நியாயமான சம்பளத்தை பெற்றுக் கொடுப்பது நீண்ட காலமாக காணப்படும் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய் நாட்சம்பள கோரிக்கையை எந்த வகையிலேனும் இவ்வருட இறுதிக்குள் பெற்றுக் கொடுக்க நாம் நடவடிக்கை எடுப்போம்.
දෙවැනි කරුණ, තමන්ගේ ජීවිතය සාධාරණ ලෙස පවත්වාගෙන යාම සඳහා සාධාරණ වැටුපක් ලබා දීම. දිගු කාලයක් සිට දවසකට රුපියල් එක්දාස් හත්සිය පනහක වැටුපක ඉල්ලීමක මෙම වත්තේ වැඩ කරන ප්‍රජාව ඉල්ලමින් තිබෙනවා.
மலையக மக்களிடையே கூடுதலாக மந்த பூஷணை, சுகாதார பாதிப்புகள் காணப்படுகின்றன.
අප කුමන ආකාරයකින් හෝ මේ වසර ඇතුළත එම හිමිකම ලබා දීමට කටයුතු කරනවා.
அவர்களின் சுகாதார பிரச்சினைகள் தொடர்பில் விசேட கவனத்தை செலுத்தியுள்ளோம். தோட்ட வைத்தியசாலைகளை அரசாங்கம் பொறுப்பேற்று அவற்றுக்கான வைத்தியர்கள், பணியாளர்களை நியமித்து மருந்துகளை பெற்றுக் கொடுக்க நாம் கவனம் செலுத்தியுள்ளோம்.
මන්ද පෝෂණය වැඩිම මලේගම් ජන ප්‍රජාව ඇතුලේ. සෞඛ්‍ය අනාරක්ෂිතභාවය වැඩිම මලේගම් ජන ප්‍රජාව ඇතුලේ.
உங்களது சுகாதாரத்தை பாதுகாக்கும் பொறுப்பு அரசாங்கத்தின் பொறுப்பு.
ඒ නිසා සෞඛ්‍ය ප්‍රශ්නය මුහුණ දී තිබෙන ගැටලු අපේ විශේෂ අවධානයක් යොමු කරලා තිබෙනවා.
அதனை நிறைவேற்றுவதற்காக நாம் செயற்படுவோம். அதற்காக உறுதி வழங்குகின்றோம். குடிநீர் பிரச்சினை முக்கிய பிரச்சினையாக உள்ளது.
ඒ නිසා වතු ආශ්‍රිත රෝහල් රජයට පවරා ගැනීම, රජය ඒ සඳහා අවශ්‍ය වන වෛද්‍යවරු සහ කාර්ය මණ්ඩල යොමු කිරීම, පිරිසිදු ජලය පානය කර ගැනීම සඳහා අයිතිය තහවුරු කර යුතුයි.
தூய்மையான குடிநீரை பெற்றுக்கொள்ளும் உரிமையை நாம் உறுதிப்படுத்த வேண்டும். தற்போதைய அரசாங்கம் அவற்றுக்கு முன்னுரிமை அளித்து தூய்மையான குடிநீரை பிரஜைகளுக்கு பெற்றுக் கொடுக்க அது தொடர்பான வேலை திட்டங்களுக்கு கூடுதல் நிதியை ஒதுக்க அடுத்த வரவு செலவு திட்டத்திலும் நாம் எதிர்பார்க்கின்றோம்.
ඒ නිසා වර්තමාන රජය ඉදිරි වසර කිහිපයේ ප්‍රමුඛතාවයම ලබා දෙන්නේ පිරිසිදු පානීය ජලය පුරවැසියන් වෙත ලබා දීම සඳහා අවශ්‍ය වන ව්‍යාපෘති සඳහා වැඩිම මුදල් ප්‍රමාණයක් වෙන් කරන්න අපි එළඹෙන අයවැයකිනුත් බලාපොරොත්තු වෙමින් ඉන්නවා.
வீடுகளுக்கான உரிமை பத்திரங்களை பெற்றுக்கொண்ட பெருந்தோட்ட தொழிலாளர்கள் இவ்வாறு கருத்து வெளியிட்டனர்.
நாற்பது வருட காலமாக நான் தோட்டத்தில் தொழில் புரிகின்றேன். ஆனால் தொழில் புரிஞ்சாலும் எனக்கு ரொம்ப கனவாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு மற்ற மக்களோட நாங்களும் இணைஞ்சு இருக்க வேணும், மற்ற மக்கள் மாதிரி நாங்கள் சமுதாயத்திட்ட வாழ வேண்டும். ஆனாலும் எங்களோட வாழ்க்கையில முன்னுக்கு வரையில காரணம் என்ன, எங்களோட பொருளாதார பிரச்சனைகள். ஏன்னா நாலு பிள்ளைங்க இருக்கும்போது நாலு பிள்ளைகளை படிக்க வைக்கணும், வீட்டில் சாப்பாட்டுக்கு எடுக்கணும், தோட்டத்தில் வேலை செஞ்சு சம்பளம் கட்டுப்பாடு ஆகலை. ஆனால் இந்த மாதிரி ஒரு தனி வீடு திட்டத்தில் நாங்கள் எங்களுக்கு இந்த வீடு திட்டம் கிடைச்சிருக்கனால ரொம்ப சந்தோஷப்படுறோம். காரணம் என்னன்னு கேட்டால், இந்த வீடு திட்டம் வந்து நாங்கள் இத்தனை வருஷம் வேலை செஞ்சதுக்கு எங்களுக்கு ஒப்பனையோட கிடைக்கிது. இது எங்களுக்கு பெரிய பெரிய ஒரு சந்தோஷம். இந்த சந்தோஷத்துக்கு நான் இந்தியா நாட்டு பிரதமர் அவர்களுக்கு நன்றியை கூறுகின்றோம். இந்த நாட்டு ஜனாதிபதிகளுக்கு நன்றி, மிக மிக நன்றியை கூறி விடைபெறுகிறேன்.